ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கான ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை செய்தால் அதிர்ஷ்டங்கள் இன்னும் பெருகும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் நான்காம் தேதிங்க, செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு நவமி தினங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் பத்து குடையவன் இருந்து கொண்டு குரு பார்வையை பெறுகிறார். சந்திர பகவான் குரு பார்வையை பெறுவது பெரிய யோகமான அமைப்புங்க. மேலும் லாபஸ்தானத்தில் இன்றைய தினம் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதுவும் நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தரும். பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையானது நல்ல ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. ஆறாம் இடத்துல மட்டும் குரு பகவான் இருக்கிறார். அது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக சமாளித்து விடுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பொங்கும் ஒரு உற்சாகமான நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு செல்வ செழிப்பான நாளுங்க. உங்களுக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் வரும். நீங்கள் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த பழைய பாக்கிகள் கூட இன்னைக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால ஒரு லிஸ்ட் எடுங்க. யார் யார்கிட்ட இருந்து உங்களுக்கு பணம் வரணுமோ எல்லாத்தையும் பழைய பாக்கி எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க ஒரு லிஸ்ட் எழுதி எல்லாத்துக்கிட்டையும் இன்னைக்கு ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ போய் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களது நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். நிதி நிலைமை மேம்பட்டால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு முழுவதும் உற்சாகம் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாள் அமையும். தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்குங்க. நீங்கள் செய்த பழைய முதலீடுகள் கூட நல்ல லாபகரமாக உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதுவும் சேர்ந்து இன்றைய தினம் உங்களது வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க. திட்டமிட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டபடியே சிறப்பாக நடைபெற்று உங்களது மன திருப்தியை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது சிக்கலான சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பட்டதுன்னா அதில் அப்செட் ஆக வேண்டாம். இன்றைய தினம் சாப்பாட்டில் எப்படி உப்பு முக்கியமோ அந்த மாதிரி உங்களுடைய மகிழ்ச்சியுடைய அளவு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சில சிக்கல்களும் உங்களுக்கு அவசியங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்க மனநிலையை நீங்கள் சூப்பராக வச்சுக்க முடியும். இன்னைக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கிறது மூலமா இன்றைய தினம் இன்னும் ஸ்பெஷலாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கூடிய இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். அனைத்து விதமான நல்ல நன்மைகள் நடைபெறும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக சில விஷயங்களை செய்யக்கூடாது என்னங்கிறத வீடியோவில் நான் கடைசியில் சொல்றேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது எதிர்காலத்திற்காக உங்களது மனம் கவர்ந்த காதலர் சில வித்தியாசமான நடவடிக்கைகள் இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. நீங்கள் எவ்வளவு காதல் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் வைத்துள்ளீர்கள் என்பதை அவருக்கு புரிய வைக்க வேண்டிய நாளுங்க இன்றைய தினம். இல்லைன்னா நீங்க வந்து அவரை வந்து உச-, உதாசீனப்படுத்துறதா அவர் நினைக்கக்கூடும், தவறாக நினைக்கக்கூடும். எனவே இன்றைய தினம் நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அல்லது சின்ன சின்ன டூர் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணை அல்லது இன்றைய தினம் உங்களது கா-, மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வை கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ள உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் ஷாப்பிங்கே நீங்க போயிட்டு நாள் முழுவதும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்கள் உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடுவதும் நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு நீங்க எந்த விதமான கிஃப்ட் தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் சரி, உங்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு உங்களது குழந்தைகள் எவ்வளவு வந்து யூஸ்ஃபுல்லாக அமைவாங்க அப்படின்ற விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களை உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் இன்றைய தினம் புரிய வைங்க. அதுதான் உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டுங்க. உங்க குழந்தைகளுக்காக நீங்க என்ன என்ன செய்ய காத்திருக்கீங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் நல்ல ஒரு பெருமைமிக்க நாளாக உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்பட அது உதவிகரமா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் முக்கியமாக அதை செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கடன் வாங்கக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பணம் நிறையவே வரும். செல்வ செழிப்பான நாளாக இருந்தாலும் பணம் உங்க கையில தங்காமல் போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பணம் வரும் பொழுதே நீங்கள் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே சேமிப்பில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் கடன் வாங்க வேண்டாம். இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும்னு வைங்களேன், நீங்க என்ன நிறத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதன் மூலமாக தினசரி வீடியோக்களை ராசி பலன்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். ஸோ நம்ம இந்த வீடியோ எல்லாத்தையும் நீங்க மிஸ் செய்யாம பார்க்க இது ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் ஒரு சப்போர்ட்டா இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க நண்பர்களே. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தருணத்தில் மேலும் தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லவர்களுடைய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. வியாபாரத்துல மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் விலகும். இன்றைய தினம் உங்களது பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் செல்வ செழிப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு சாண்டல் கலர், சந்தன நிறத்தை நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும். மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க எந்த விதமான ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலமாகவும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது கடன் கடன் உதவியாக இருந்தாலும் சரி, மற்ற உதவிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு மகிழ்ச்சியான தினமா அமையுங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பற்றி தான் இன்னைக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அவர்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, இதன் மூலமாக உங்க குழந்தைகள் எப்படி பயன்பெறுவாங்கிறத நீங்க புரிய வைக்க வேண்டிய ஒரு தருணம் இது. அதன் மூலமாக உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நல்லதுங்க. நேரத்தை செலவிடுங்கள் நண்பர்களே. வித்தியாசமான சிந்தனைகள் மூலமாக இன்னைக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். எனவே இந்த தினம் வித்தியாசமாக யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருவது உதவிகரமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இந்த தினம் ஆரோக்கியமான மகிழ்ச்சியான தினமாக உங்களுக்கு அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சு செயல்படுவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு மன நிம்மதி, மன மகிழ்ச்சிகள் பெருகும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க ஏதாவது சின்ன சின்ன பிக்னிக் போறது போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை தருங்க. ஆனா இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா விவேகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அமைதியா இருங்க. எந்த விதமான டென்ஷனும் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் என்ன நடந்தாலும் சரி உங்களது மனசை கட்டுப்பாடா அமைதியா வச்சிருக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடாம போயிடாதீங்க நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தினசரி வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் எப்போவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், நன்றி. தொடர்ந்து உங்களது ஆதரவை கொடுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.